நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஆ, ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு?
ஆ போச்சுது போச்சுது, நல்லாவே போச்சு. ஏட்டி வாட்டி போகலாம்.
வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களோ?
ஆ ஆமாம்.
நான் வேணா
என்னட்டி சொல்ல வரான்?
நான் வேணா காரில் கூட்டு போய் வீட்டில் விட்டுறவான்னு கேட்டேன்.
சோப்பா கண்ணு கட்டுதே. ஆ இல்லை வேணாம், நாங்களே போய்க்கிடுதோம்.
ஆ இல்லை மலர், அது வந்து
அதே நாங்களே போய்க்கிடுதோம்னு சொல்லுதோம்ல.
ஆ ஓகே ஓகே. எதுக்குமே மதிக்க மாட்டா, என்னதான் பண்ணுறது?
ஏட்டி வாங்கட்டி அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு வரலாம்.
தின்னி பண்டாரம் இதாட்டி உனக்கு ரொம்ப முக்கியம். ஏட்டி சுக்கி, ஏட்டி அண்ணாச்சி கடை திறந்தாட்டி இருக்கு, வாங்கட்டி போகலாம். இவளுமா ஏட்டி போகும்போது கடல மிட்டாயி எல்லாம் வாங்கிட்டு போகலாம் டி. வந்து தொலைக்கிறேன்.
ஆமா டீ, வாங்கட்டி வேகமா போகலாம். கடையை அடைச்சிட்டு போயிடுவாரு டீ.
ஏட்டி என்ன டீ கடையில் யாரையும் காணலையே.
பேசாம இந்த டப்பாவை தூக்கிட்டு ஓடிடலாமா டீ?
உன்னை ஓட ஓட அடிச்சு போடுவாங்க, பரவாயில்லையா?
ஆ அது வேறயா?
ஆளு மூஞ்சி பாரு சோடா பட்டி. தாத்தா எங்கே இருக்கிய? என்ன டீ ஒரு சத்தத்தையும் காணோம். அதான் டீ எனக்கும் தெரியல. ஆத்தி இந்த குரங்கா போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டோம்.
ஐ நம்ம ஆள் வந்திருக்கு, பார்க்குறத பாரு.
ஏய் என்ன இங்கே நிக்கிய?
ஆ அது வந்து சிவா. குரங்கு எப்படி வந்து நிற்கான் பாரு.
ஏய் மலரு, பாத்துடி, மூணு பேரும் தனியாக போயிடாதீங்க.
பயப்புள்ள என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
காட்டுக்குள்ள இருந்து இப்போதே ஒரு சிங்கம் ஊருக்குள்ள போச்சாமா.
ஆ சிங் சிங்கம்மா?
ஆமாட்டி, பாரேன், நாங்க கூட அங்கதான் போயிட்டு இருக்கோம். ஒழுங்கா மரியாதையா சொல்லிட்டேன். ரொம்ப பசியா வேற இருக்குதாமா. பாத்துட்டி, மூணு பேரையும் கடிச்சு கிடிச்சு தின்னுற போகுது.
ஆத்தி என்னடா சொல்லுத?
அடா ஆமாட்டி சுக்கி.
இல்லை இல்லை நாங்கள் நம்ப மாட்டோம். ஏட்டி அவைய பொய் சொல்லுதாவடி.
சிங்கமா? ஏட்டி வாங்கட்டி போயிடலாம்.
ஆ இங்கே பாருங்க, பயமுறுத்தாதியா சொல்லிட்டேன். அப்புறம் நான் அழுதுருவேன்.
யார் சார் இப்படி பண்ணுதிய?
பயப்புள்ள சேட்டைய ஆரம்பிச்சிட்டானோ.
அட நிஜமா தாட்டி சொல்றேன், பாரேன், கடையில கூட அந்த தாத்தா இல்ல பாரு. பயத்துல தாட்டி ஓடி போயிட்டாவ.
அட குரங்குகளா, நிஜமாவா சொல்லுதியா? ஆ இல்லை நான் நம்ப மாட்டேன். எனக்கு தெரியும் நீங்கள் போய் தானே சொல்லுதிய.
ஏய் நிஜமா தாட்டி சொல்லுதேன். நீ வேற பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கியா. அந்த சிங்கத்துக்கு அழகா இருக்கிறவங்களத்தையும் பிடிக்குமா?
குரங்கு பண்ணி, எனக்கு தெரியும் நீங்கள் பயமுறுத்துதிய.
சரி சரி, அழுது அழுது தொலைச்சிடாத. நீ அழுதா என்னால தாங்கிக்கிட முடியாது டி.
எரும மாடு.
ஆ அப்புறம் இன்னும் என்னென்னலாம் சொல்லி திட்ட போறாளோ.
ஏன் இப்படி பயமுறுத்துதியா? நான் எப்படி பயந்துட்டே தெரியுமா?
ஓ சாரி சாரி சாரி.
ஆ, நான் பேச மாட்டேன் போங்க.
அடியே அதான் சாரி சொல்லிட்டே இருந்தோம்ல, அப்புறம் என்ன டீ? ம்ம். என் தங்கம்.
என்ன ஒன்றும் கொஞ்சம் வேணாம்.
சாரி டீ. சரி உனக்கு கடையில் என்ன வேணாலும் வாங்கிக்கோ சரியா? நான் காசு கொடுத்துக்கிறேன்.
ஆ எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஏட்டி அப்படி சொல்லாத, நான் கொடுத்துக்கிறேன் டி.
ஒன்றும் வேணாம், நான் கோவமாக இருக்கேன். ஏட்டி வாங்கட்டி போகலாம்.
பேசுறத பாரு. ம் என் செல்லம்.
நிமிடம் அழுவி தொலையுதே, நிலவு மடியில் தவழுதே.
மழையில் மலர்கள் பொழியுதே, விழையும் சரியில் முடியுதே.
பக்கம் வந்து அழகடி.
ஓய் என்ன?
பைய பிள்ளைகளை பாத்தியா? ரொமான்ஸ் கேட்குது ரொமான்ஸு. நம்மளை காட்டு பேத்துறாளுக.
ஆ ஒன்றும் இல்லையே.
அப்புறம் என்ன இந்த பக்கம்?
அது அது வந்து
இனிமேலாம் வரக்கூடாது. ஆமா சொல்லிட்டேன்.
அப்பனா எனக்கு போண்டா வாங்கி தருவீங்களா?
வாங்கி தரேன்.
ஆ அப்புறம் சீடை கடல மிட்டாயி.
ஏட்டி திண்ணி பண்டாரம் வாங்கி தரேன் டி.
ஆ, அப்படின்னா சரி. இனிமே இவங்களை கூட சேர மாட்டேன் சரியா?
ம் ஏட்டி பெரிய பொண்ணு, நீ ரொம்ப அழகா இருக்க டி.
அப்படியா?
ஆமா.
அது போதாமல் மீண்டும் வருவே.
ஆ அப்புறம் கடலை மிட்டாயி போண்டா.
ஏட்டி வாங்கி தரேன் டி. ஷோப்பா கண்ணை கட்டுதே. இவளெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி குடும்பம் நடத்த போறேன்னு தெரியல. திண்ணி பண்டாரம் திண்ணி பண்டாரம்.
அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொன்னியா ஓட விட்டு அடிச்சு போடுவேன்.
ஏட்டி நீ செஞ்சாலும் செய்வட்டி.
ஏட்டி வாங்கட்டி போகலாம். சரி நான் போயிட்டு வரட்டுமா?
ம்
சும்மா இருங்க, யாராவது பாத்திர போகிறாங்க.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. சரி டி, இந்த வேலைக்கெல்லாம் போவேணா டி.
ஆ நல்லா இருக்குது, நான் அப்படித்தான் போவேன்.
அதானே, அதை மட்டும் கேட்காத டி.
ஆ போங்க.
போங்க. சரிங்க, நாங்கள் போகிறோம், நீங்கள் போங்க.
தோட்டத்தை பார்க்கும்போதெல்லாம் அவர் ஞாபகந்தே வருது. என்ன பண்ணுறது? ம் இந்த தோட்டத்தில் பயிர் வச்சா அப்படி இருக்கும் பார்த்துக்கோ. கடைசியில் ஒன்றும் பண்ண முடியாமல் மனசு இப்படி போயிட்டாரு. என்ன பண்ண, அவருக்கு கொடுத்து வச்சது அம்புட்டுதேன். அந்த அந்த பக்கம்லாம் கரும்பாக இருக்கும் பார்த்துக்கோ. இங்கிட்டு ஃபுல்லாக நெல்லு மணியாக இருக்கும் பார்த்துக்கோ. எங்கிட்டு திரும்பினாலும் பச்சை பசேலுன்னு இருக்கும். அந்த மனுஷன் தோட்டத்திலே கதின்னு கிடப்பாரு. இப்போ இங்கே வந்தாலே அவர் நினப்பத்தே எங்களுக்கு வருது. விடுங்கக்கா, நம்ம என்ன பண்ணுறது, நமக்குன்னு இருக்கிறது தானே இருக்கும். ஆமாம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அந்த பாண்டி பையன் எங்கிட்டு இருக்கானே தெரியலையே. இந்த பாண்டி பையலும் மலரும் இங்கே தான் ஓடி ஆடி விளையாண்டுக்கிட்டு இருப்பாவ.
அந்த பண்ணையாரு என் பொண்ணையும் இப்படி கூட்டிகிட்டு போயிட்டான். இங்கே வந்தாலே எனக்கு அவர் நினப்புதே இருக்கு. அந்த மனுஷன் மட்டும் எங்களை விட்டுட்டு போகாமல் இருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? என் பொண்ணும் என் கூடயே இருந்திருப்பா. இந்த தோட்டமும் கையை விட்டு போயிருக்காது. பாண்டியை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு சிவகாமி. அக்கா விடுங்க, எல்லாம் சரியாயிரும். என்ன இவிய ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறாங்க என்னன்னு கேட்போம். விடுங்கக்கா, எல்லாம் ஒரு நாளைக்கு மாறிடும். அது மட்டும் இல்லை சிவகாமி, இந்த மலர் இருக்கல்ல மலர், ஆமாம், இங்கே உக்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணுவா பாரு. அவள் பேசுறதையும் சேட்டை பண்ணுறதையும் பார்த்துக்கிட்டே இருக்கலான்னா பார்த்துக்கோயேன். பிள்ளை அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பா. என் பொண்ணு மேலே எம்புட்டு பாசமாக இருக்காவே. என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவதேன். அது மட்டும் இல்லை சிவகாமி, அது அப்பாவையும் பாண்டியவும் எந்த நேரமும் ஓட விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பா பார்த்துக்கோ. என் பொண்ணு விளாடுறது ஆடி பாடுறத பார்க்குறதுக்கே அம்புட்டு அழகாக இருக்கும் பார்த்தியா. ஆனால் இப்போ என் கண்ணுக்குள்ளுற என் பொண்ணை பார்க்க கூட முடியலையே. அக்கா, ஆ ஆ சமந்தி, அடியாத்தி இவியலா? இவியல் எதுக்குடி இங்கே வந்தாங்க? எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ? ஐயோ தெரியலையே டி. சரி சரி, எதுவும் பேசாதியே. என்ன என்னை பார்த்து அப்படியே பேயறிஞ்ச மாதிரி நிற்க? என்ன கமலா, என்ன ஆயிட்டு? ஆ அது அது வந்துமா, ஒன்றும் இல்லைம்மா. நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன். உன்னை பார்த்து ரொம்ப நாளாயிட்டு. அப்பப்போ தோட்டத்துக்கு வரும்போது பாண்டியத்தையும் பார்ப்பேன். பிள்ளை வெயிலில் கடந்து வேலை பார்த்துக்கிட்டு கிடப்பான் பார்த்துக்கோ, கஷ்டமாக இருக்கும். ஆ அது வந்துமா. சரி வீடு கமலா. நீங்கள் எங்கம்மா இங்கே? என்ன நீ அம்மா அம்மான்னுக்கிட்டு சும்மா என் பேரை சொல்லி கூப்பிடு. ஆ அது வந்து ஐயோ வேணாம்மா. இங்கே பாரு கமலா, அப்புறம் உன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டேன் அம்மா. ஐயோ வேணாம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதியே. மலரு, ஆ ஆ உன் பொண்ணு தானே, நல்லா இருக்கா? என்ன சொன்னிய? உன் பொண்ணு தானேன்னு சொன்னேன். அம்மா இப்போ என்ன உனக்கு? இம்புட்டு நாள் நீ தானே பார்த்துக்கிட்ட அவளை, அப்போ அவள் உன் பொண்ணு தானே. பரவாயில்ல, ரொம்ப நல்ல வேலைத்தான் இருக்காங்க. அப்புறம் சம்மந்தி நீங்கள் எப்படி இருக்கீங்க? சம்மந்தியா? என்ன எப்படி பேசுகிறாவ? ஏக்கோ என்னக்கா ஆயிட்டு இந்த அம்மாவுக்கு? என்ன போய் சம்மந்தின்னு சொல்கிறாவ? அதான் எனக்கும் தெரியல. என்ன சாக்காய் நிற்க? எனக்கு எல்லாம் தெரியும். உங்கள் மாவனே என் வீட்டு மாப்பிள்ளை சிவா தம்பியை போல என் பொண்ணை யாரும் நல்லா பார்த்துக்கிற மாட்டாங்க. நிஜமா தான் சொல்றீங்களா? ஆமாம், என் பொண்ணுக்கு சிவா தம்பினா உசுறு. அதை என் கண்ணாலேயே பார்த்துப்புட்டேல. என் புருஷனுக்கும் இந்த தம்பி மாதிரியே மாப்பிள்ளை வேணும். அப்போத்தேன் அந்த மனுஷனை அடக்க முடியும். அதுவும் சரித்தேன். நான் கூட உங்களை என்னமோ நினச்சிப்புட்டேன். ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவியலா இருக்கீங்க. மலர் கூட வரலையா? மலர் வேலைக்கு போயிருக்கா. என்ன சொல்றியா, வேலைக்கா? ஆமாம் ஆமாம். என்னம்மா சொல்றியா? அவளுக்கு எதுவும் செய்ய தெரியாதே. அவ பச்சை புள்ள ஒன்றுமே தெரியாது. வீட்டில் இருக்க போர் அடிக்குதுன்னு சொன்னா. அதே அவைய அப்பாதான் கொண்டு போய் விட்டுருக்காவ. வேற எங்கேயும் தூரமெல்லாம் அனுப்பி வைக்கல. அவ என் ஃப்ரெண்டோட பேங்க்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
அவளுக்கும் இது நல்லது தானே. வெளி உலகமே தெரியாமல் வளர்ந்துட்டா. வெளியே இப்படியெல்லாம் அனுப்பி வச்சா தானே அவளுக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுக்குத்தேன் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். அதுவும் ரொம்ப வாழு பார்த்தீங்களா? இப்போலாம் அவ சாட்டியை தாங்க முடியல பார்த்துக்கோங்க. நேத்தெல்லாம் ஒரு வாய் சோறு திங்கிறதுக்கு என்னை ஓட வச்சுட்டானா பார்த்துக்கோங்களேன். அப்படி இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆமாம் கமலா, ரொம்ப வீம்பு பிடிக்கா. அது அப்பா என்னடான்னா செல்லம் கொடுத்து கெடுத்து வைக்கிறாவ. ஒரே பொண்ணு சந்தோஷமா இருக்கட்டும் போடின்னு சொல்றாவ. இங்கேயும் அப்படித்தான் பண்ணுவா. ஒரு வேலை பார்க்க மாட்டாளே. அவ மைனிக்காரி சொன்னா மட்டும் வேகமா போய் செய்வா. நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி கல்யாணத்தை முடிக்கலான்னு யோசிச்சேலா என்ன? எங்க எந்த நேரம் பார்த்தாலும் ரெண்டும் சண்டை போட்டு கிடக்குதுங்க. ஒன்றும் பேச முடியலை பார்த்துக்கோங்க. எனக்கு தெரியும் இந்த மலருதே ரொம்ப வீம்பு பிடிப்பா. மாப்பிள்ளை ரொம்ப நல்லவிய. அவன் என்னடானா அவகிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். அவன் சேட்டை ஒன்றும் குறைஞ்ச பாடு இல்லை. ஆனால் சம்மந்தி அவ அப்பா எப்படி சம்மதிப்பாவ? அந்த மனுஷனை பார்த்தாவே பயமா இருக்குதே. எப்படியாவது சமாதானப்படுத்தணும். அதை விடுங்க, நான் பார்த்துக்கிடுவேன். என் பொண்ணுக்கு சிவா மாப்பிள்ளை தான் கரெக்டு. அதுவும் அவிய ஃப்ரெண்டு இருக்காவல்ல. சரி, அவிய அம்மாவுக்கு மலர் மேலே ஒரு கண்ணு. எப்படியாவது அவனும் அவனுக்கு கட்டி வைக்கணும்னு. ஐயோ என்ன சொல்றிய? ஐயோ சம்மந்தி, நீங்கள் ஏன் பயப்படுதிய? எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை பாத்தியலா. என் பொண்ணுக்கு சிவா மாப்பிள்ளதான். அவிய அம்மாதேன் அவளை கட்டி வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காவ போல. அதை நான் பார்த்துக்கிடுவேன். சரி சம்மந்தி, ரொம்ப லேட் ஆயிட்டு. இன்னும் லேட் ஆயிட்டுனா ரொம்ப கத்துவாங்க. ஆ சரி சரி சம்மந்தி, நீங்கள் போயிட்டு வாங்க. ஏக்கோ ரொம்ப நல்லவியலா இருக்காங்களே. ஆமா சிவகாமி, இவங்க ரொம்ப நல்லவியதே. அந்த மனுஷனே சரியில்லாதவன் பார்த்துக்கோ. ஏக்கா சிவா கிட்ட போய் பேசிடலாமா? வரச கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம்னா நல்லது பாத்தியா? அதைத்தே நானும் நினைக்கேன். இந்த சிவா பையனும் ஒத்துக்க மாட்டேங்க. தம்பிக்கிட்ட நான் பேசிக்கிடுவேன். அது இல்லக்கா, மலர் இன்னும் சின்ன பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டுல கிடக்கான். விடு சிவகாமி, அதே நான் பார்த்துக்கிடுவேன்னு சொல்றேனே. நான் பார்த்துக்கிடுவேன் சிவகாமி. சரி வா, பாண்டி பசியோட இருப்பான். ஆமால, சம்மந்தி வந்ததும் அவிய கிட்ட பேசிட்டு பாண்டிய மறந்துட்டோமே. சிச்சோ, புள்ள பசியோட எல்லாம் இருப்பான், வாங்க போலாம். பாண்டிக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடலாம். ம் ஆமாக்கா. ஆனா அந்த மனுஷனை பார்த்தாதான் பயமா இருக்குது. சிவாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ? எனக்கும் அதுவே பயம் சிவகாமி. அந்த மனுஷன் சும்மா இருக்க மாட்டியான். என்னக்கா பண்றது இப்ப? நீ ஏன் பயப்படுற சிவகாமி? சுகனியாதே பார்த்துக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவிய எப்படியாவது பேசிடுவாங்க. இருந்தாலும் கா சிவாவுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குது. அட விடு சிவகாமி, எல்லாம் அவிய பார்த்துக்கிடுவாங்க. நமக்கு நம்ம பிள்ளைங்க வாழ்க்கதே முக்கியம் பார்த்துக்கோ. முதல்ல சிவாவுக்கும் மலருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைப்போம், அதுக்கப்புறம் எதுனாலும் பார்த்துக்கிடலாம். ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறதும் சரிதே. சரி வாங்க போகலாம்.